கோத்தகிரி அருகே பகல் நேரத்திலேயே குடியிருப்பு முன்பு உறங்கிக் கொண்டிருந்த வளர்ப்பு நாயை சிறுத்தை வேட்டையாடி செல்லும் பரபரப்பு காட்சி.
நான் போயிருச்சுண்ணா.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதியில் உலா வருவதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மேலும் குடியிருப்பு பகுதியில் புகுந்து வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி செல்கிறது. இந்த நிலையில் கோத்தகிரி அருகே உள்ள பேரகணியில் இருக்கும் கன்னேரி செல்லும் சாலையில் சாலையின் ஓரத்தில் உள்ள குடியிருப்பு முன்பாக பட்டப்பகலில் உறங்கிக் கொண்டிருந்த வளர்ப்பு நாயை சிறுத்தை வேட்டையாடி கவ்விச் சென்றது. இந்த காட்சி அங்கிருந்த வாகன ஓட்டி ஒருவர் அச்சத்துடன் வீடியோ எடுத்துள்ளார். தற்பொழுது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
நான் போயிருச்சுண்ணா.
ஆனா நாய் எடுத்துட்டு போயிருச்சுண்ணா.